இப்போது தமிழ் திரைப்படங்களில் தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வருது இந்தியன் டூவில் தொடர்ந்து இப்போ நேற்று சர்தார் டூ வரைக்கும் ஏறக்குறைய வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து அகால மரணம் அடைஞ்சிருக்காங்க இது எல்லாமே விபத்தில் ஏற்படுது ஷூட்டிங் ஸ்பாட்டில் தகுந்த பாதுகாப்பு இல்லாமல் இல்லை சில நேரங்களில் அலட்சியத்தால் சில நேரம் கவனக்குறைவால் சில நேரங்கள் வசதிகள் இல்லாதால் இந்த விபத்து ஏற்படுது பலமுறை நாங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லிகிட்டே வரும் ஒரு முறை விபத்து ஒரு ஒரு முறை விபத்து போதும் அதுக்கு பேசுகிறாங்க அதுக்கப்புறம் செயல்படுத்தாமட்டுறாங்க அதனால் இது முதல் முறையாக ஃபிஃப்சியோட வரலாற்றில் எல்லா உறுப்பினர்களையும் அதாவது வந்து நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் ஃபிஃப்சியும் வந்து அந்த சங்க நிர்வாகிகள் அழைச்சி அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அவங்க போய் இந்த உறுப்பினர்கள் பதிவு சொல்லுவாங்க இந்த முறை முதல் முறையாக சம்பந்தப்பட்ட அனைத்து சங்கத்தோட உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்த்து இடத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் இதுக்கு கலந்துவாங்க அவங்க எல்லாருக்கும் வச்சு என்னென்னலாம் பாதுகாப்பு பாதுகாப்புங்கிறது வந்து நம்ம உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் விபத்து வந்து சொல்லிட்டு வராது என்னையோ ஒரு நாள் தான் வரும் அதனால் வந்து அதீத நம்பிக்கையில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கவனக்குறைவில் அலட்சியத்தில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து சில விஷயங்களை வந்து நாங்கள் பேசுகிறோம் அலட்சியம் யாரோடைய விபத்துனர்களோட கவனக்குறைவு தான் சார் அது இதில் தயாரிப்பாளர்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை தயாரிப்பாளர்கள் வந்து அந்த வசதிகள் செய்து தரணுங்கிறது தான் தயாரிப்பாளர் பிரச்சனை அப்புறம் நடக்கிற அனைத்து காரணத்துக்கும் ஏதோ ஒரு உறுப்பினர் தான் கா காரணமாக இருக்கார் இப்போ கடைசியாக நடந்த இதுவில் கூட வந்து அந்த படப்பிடிப்பு மேலே அந்த இருந்து கீழே விழும்போது அந்த கயிறு வந்து ஸ்ட்ராங்காக இல்லாமல் அதை இருந்து கீழே விழுந்து இதெல்லாம் செக் பண்ண வந்து தயாரிப்பாளரோட வேலை இல்லை இது சம்மந்தப்பட்ட அசிஸ்டண்ட்டோ இல்லை வந்து ஸ்டுடியோ இன்சார்ஜோ இல்லை கோடாவில் ஒர்க் பண்ணுறவங்களோ அதெல்லாம் பண்ணியிருக்கணும் அதனால் வந்து இது நாங்கள் யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் குறைச்சல் விருப்பப்படல எங்களோட உறுப்பினர்கள் வந்து இதில் வந்து ஒரு அறுபது எழுபது சதவீதம் வந்து அதில் பொறு பங்கு இருக்குது பொறுப்பு இருக்குது அதனால் வந்து தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை எங்கள் உறுப்பினர்களுக்கும் இந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக எல்லாருமே வர வச்சு நான் சொல்லியிருக்கோம் எங்க ஊருக்குனும் அந்த காரணம் சார் இதே மாதிரி தயாரிப்பாளர்களுக்கும் பங்கு வந்து அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லுவோம் இப்போ நீங்க சொன்னீங்க முப்பது நாள்ல வந்து செட்டு போடுறத பதினஞ்சு நாள்ல போடுறாங்க அப்போ இதுக்கு நடிகர்களுக்கான ஸ்கார்ஷீட் பிரச்சனையும் இருக்குது அப்படி அப்போ நடிகர்களுக்கும் பங்கு வந்து நிச்சயம் நிச்சயமாக வேறு அப்படி எந்த என்ன மாதிரி நீங்கள் நடிகருக்கு இப்போ என்ன எங்களுக்கு தெரிஞ்சு என்ன பிரச்சனை வருதுன்னா திடீர்னு ஒரு ஹீரோ கூப்பிட்டு இப்போ ஜூலை இருபத்தஞ்சின்னு வச்சீங்க ஆகஸ்ட் ஒன்லேருந்து ஷூட்டிங் வச்சிக்கின்னு சொல்கிறார் இதெல்லாம் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்லி சொல்லியிருந்து அதை வந்து ஒரு செட்டு போடணும் வச்சுங்களேன் அது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் அந்த செட்டு போக தேவைப்படும் ஏன்னா இன்றைக்கி எல்லாமே பிரம்மாண்டமான செட் ஆகிடுச்சு அதை போகிறதுக்கு ஐம்பது நாள் முன்னாடி மாதிரி வந்து ஒரு வாரத்தில் நினச்சிக்கிட்டு ஆர்டரை டைரக்டர் வந்து ஆர்ட் டைரக்டர் ப்ரெஷர் கொடுக்கும்போது ஆர்ட் டைரெக்டர் வந்து எங்கள் உருப்பினை ப்ரெஷர் கொடுத்து டே நைட் ஒர்க் பண்ணுறாங்க இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்லை செய்யலாம் இருபத்தி நாலு மணி நேரம் பத்து நாள் பதிஞ்சு நாள் வேலை செய்ய முடியாது நான் ஐம்பது நாளில் ஒர்க் பண்ண வேலை நாற்பது நாளில் பண்ணலாம் அதை வந்து பத்து நாளில் பண்ணணும் பதினஞ்சு நாளில் பண்ணணும்னு சொல்கிறதுங்கிறது வந்து அது தெளிவான திட்டமிடுதல் இல்லாமல் அது தயாரிப்பாளராக ஹீரோவாக நான் யாரையும் குறச்சல விருப்பப்படல ஒரு வேலைக்கு ஹீரோ முன்னாடியே டேட் சொல்லிவிட்டு தயாரிப்பாளர் கடைசியாக பண்ணிக்கலாம் அது செலவாக ஒரு விஷயமாச்சு அப்புறம் பண்ணிக்கலாம்னு நினச்சாரா இல்லை திடீர்னு ஹீரோ இப்போ தான் டேட்டு கொடுத்தாரா இந்த விஷயம்லாம் எங்களுக்கு தெரியாது அதனால் வந்து யா அதில் யார் காரணம் எங்களால் சொல்ல முடியாது ஆனால் இப்போ எல்லா ஷூட்டிங்குமே எல்லா செட்டுமே கடைசியில் வந்து அவசர அவசரமாக வந்து பெயிண்ட்டு காயாமல் நீங்கள் எந்த ஷூட்டிங் போனாலும் முதல் நாள் போகும்போது பெயிண்டர் வந்து பெயிண்ட் இருப்பாங்க ஏன் அது மாதிரி பண்ணுறீங்கன்னா சார் இப்போ இன்னும் செட்டு முடியலை சார் ஒரு பக்கம் நீங்கள் அந்த லெஃப்ட்டில் ஷூட் பண்ணுங்கள் நாங்கள் ரைட்டில் ஒர்க் பண்ணுறோம் இது மாதிரியான இதுவும் இருக்கக்கூடாது அதனால் ஒர்க் பண்ணும்போது கவனக்குறைவு ஏற்படும் அந்த அது அப்புறம் சுற்றியில் அடிச்சுட்டு இருப்பாங்க இது மாதிரி வரும்போது அது கவனக்குறைவு இருக்கும் அதனால் வந்து தயாரிப்பாளர்கள் திட்டமிட்டு ஹீரோக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா நீங்கள் யாருக்கு டேட் கொடுக்குறீங்களோ அதை ரொம்ப முன்கூட்டியே கொடுத்துருங்க நாங்கள் ஏப்ரலில் ஷூட் பண்ண போகிறோம் நீங்கள் வந்து ஜனவரியிலே சொல்லிவிடுங்க அப்போ அந்த ஜனவரியில் ஒர்க் பண்ண போகிறோம் எங்கே சிட்டா இல்லை அவுட் எங்கே பண்ணணுங்கிறத அவங்க முதலியே பிளான் பண்ணிட்டோம் அப்புறம் அதுபோல் வந்து இங்கே வசதி இல்லைங்கிற காரணத்தை காமிச்சு மறுபடியும் நீங்கள் எல்லோரும் ஹைட் அவுட் போயிடாதீங்க ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட் ஒர்க்கை எங்களுக்கு இல்லாமல் பண்ணிட்டீங்க மாதிரி இவங்க ஃப்ளோர் இல்லைங்கிறதுக்கு அரசாங்கம் தயவு செய்து ஏற்கனவே ஃபுளோர் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க அதை உடனே எக்ஸிக்யூட் பண்ணி இங்கே வந்து படப்பிடிப்பு நடக்க தேவையான அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் செய்து தரணும்போது அரசாங்கத்துக்கும் ஒரு வேண்டுகோளுக்கு விருப்பம் என்ன சார் இப்போ முதல் முக்கிய தீர்மானம் என்னென்னா எங்கள் உறுப்பினர்களுக்கு மருத்துவ காப்பீடும் விபத்து காப்பீடும் ஏற்படுத்தி தரணும் தயாரிப்பாளர் தந்து தரணும் அப்புறம் படப்பிடிப்பு நடக்கிற இடங்களில் அனைத்து வசதிகளும் கூடிய ஆம்புலன்ஸ் இருக்கணும் சின்ன தயாரிப்பாளர்கள் எங்களால் வைக்க முடியாதுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பத்து நிமிஷத்தில் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு ஃபோன் பண்ணால் பத்து நிமிஷத்தில் வந்து ஆம்புலன்ஸ் சேர்ற மாதிரியான ஒரு வசதியை அவங்க ஏற்படுத்திக்கணும் இது குறைஞ்சபட்ச இதுவாக நாங்கள் கேட்கணும் மற்றபடி வந்து இப்போது கோடா இருக்குது உங்களுக்கு தெரியும் இப்போது நிறைய சேனல்ஸ் இருக்குது நீங்கள் சேனல்ஸ் கேம் ஷோ போன்ற எந்த ஷோவும் எந்த ஃப்ளோரும் பாதுகாப்பே கிடையாது அதான் ஒரு ஃப்ளோர் இருக்குது ஒரு ஃப்ளோர் இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க இப்போ சேனல் நடத்துகிற எந்த ஷோவும் பாதுகாப்ப சூழ்நிலையில் நடத்தப்படுது அதை முதல்ல மற்ற டிவி ஷோட்டி வந்து அவங்க வந்து சாதாரணமாக நடத்துகிறாங்க இந்த கேம் ஷோஸு ஷோஸ்லாம் மட்டும் வந்து எல்லாம் ஃப்ளோர்ஸில் நடத்துகிறாங்க அந்த ஃப்ளோர்லாம் வந்து கோடா ஏறி நடத்துகிறாங்க இதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஏற்கனவே கோடா கட்ட திறமை உள்ள எங்களோட உறுப்பினர்கள் வந்து அவங்க போகும்போது எப்படி கோடா இருக்குது எவ்வளோ சைஸில் கோடா இருக்குது அவங்களுக்கும் மெம்பர் அது கட்டுறதால அது என்ன ப்ளஸ் வரும்னா அந்த மெம்பர் வந்து எங்கள் மெம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் லைட் மேன் போகும்போது அவங்களுக்கு சொல்லுவான் இந்த இடத்துல கோடா வீக்காக இருக்குது இந்த இடத்துல லைட் லெஃப்ட்டில் திரும்பபோது கயிறு அங்கே இருக்குது அப்படிங்கிற வசதியெல்லாம் அவன் சொல்லுவான் ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க சம்பளம் கம்மியாக இருக்குன்னு யாரே ஒருத்தர் வச்சு கோடா கட்டு லைட் கட்டு போயிட்றாங்க அப்போ கோடா கட்டும்போது அவங்க வந்து அந்த கம்யூனிகேஷன் வந்து கீழே வைக்கிற மெம்பர்ஸ் வர்றதில்லை அப்போ என்னென்னா இந்த கோடா கட்டுறது எங்கள் உறுப்பினர்கள் கோடா கட்டினா மட்டும்தான் எங்கள் உறுப்பினர்கள் வேலை செய்வாங்க அது வந்து சேனல்ஸுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்டாக கொடுக்குறேன் அது வந்து ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூபா தான் ஆனால் விபத்து ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த கோடாக்கள் தான் அதனால் கோடாவில் வந்து ஒர்க் பண்ணுற ஆட்கள் எங்களோட உறுப்பினர்களாக இருந்தால் மட்டும்தான் மற்ற உறுப்பினர்களும் வந்து வேலை செய்வாங்க இது வந்து டைம் கேட்டிருக்காங்க இது வந்து ஆகஸ்ட் பதினைந்து முதல் எல்லா உறுப்பினர்களும் வந்து அந்த அடையாள அட்டையோடு வேலை செய்யணும் முதல்ல மெம்பர் யார் மெ நான் மெம்பர் யார் அப்படிங்கிறது தெரியணும் ரெண்டாவது இந்த பங்கு அந்த மேலே கட்டும்போது போது ஹெம்ஸ்னு சொல்ல கூட ஒரு பெல்ட்டு அந்த பெல்ட் இருந்தால் தான் அது வந்து மேலே ஏறுறவங்க அதை பண்ணும் மற்றபடி கீழே ஒர்க் பண்ணுற லைட் ஆஃபீஸர்ஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் க்ளவுஸு ஷூஸ் இல்லாமல் ஒர்க் பண்ணக்கூடாது அது எல்லாம் வந்து இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு வந்து முடிவு தரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம் இல்லைனா ஷூட்டிங் நடக்காதுங்க இந்த முறை இனிமேலும் வந்து எங்கள் உறுப்பினர்கள் மரணத்தை நாங்கள் காரணமாக விரும்பல இதெல்லாம் நடந்தால் மட்டும்தான் ஆகஸ்ட் பதினாறு முதல் படப்பிடிப்பு நடக்கும் இல்லைனா நாங்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள மாட்டோம் விஷயங்களில் ஏதாவது மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் இப்போது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நாங்கள் கொஞ்சம் டைம் கேட்டால் அது வந்து அவங்க ஆரம்பிச்சுட்டான இப்போ கோடா கட்டுறதுங்கிறது உடனே ஒரே பதினஞ்சு நாள் இருபது நாள் நடக்காது அந்த அதுக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தேவைப்படும் ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஒர்க் நடந்துருக்குதுன்னா நாங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவோம் அது ஆனால் ஒர்க்கே ஆரம்பிக்கல டைம் கொடுங்கன்னா நாங்கள் வந்து அந்த படைப்பிறப்பை கலந்து கொடுவோம் இன்சூரன்ஸை சொல்லிட்டு வந்து பலாண்டு காலமாக இருந்தது சொல்லுங்கள் டைப் பயிற்சி இல்லை அப்படின்னு சொல்லுறதுக்கு அதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டாலும் கம்மியாக தான் இருக்குது இப்போ நாலு லட்சமாக ப்ரீமியம் வருது அப்படின்னு சொல்லி அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்றாங்க ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அதை அடுத்த கட்டமாக பேசுகிறது இப்போ தயாரிப்பாளர்கள் அதே அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி தரணும் அதை வந்து இந்த ரெண்டு மாதம் டைம் கேட்டிருக்காங்க இந்த வந்து அக்டோபர் முதல் அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்றோம் அந்த அவங்களோட உட்காந்து பேசி எவ்வளோ சீக்கிரம் அதை பண்ண முடியுமோ அது டெஃபரெண்ட் சின்ன கலைஞர்கள் பாதிப்பு உள்ளதா ஏற்பட்டா அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நிதியுதவி மாதிரி வந்து எல்லாரும் சம்பளத்துல இருந்து ஒரு பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்லி முன்னாடி சொல்லுங்க இப்போ அது எந்த அளவுக்கு சாத்தியமாயிருக்கு எந்த அளவுக்கு நடவடிக்கை அந்த வருத்தத்தை நான் சிரிப்பின் மூலம் வெளிப்படுத்த முடியும் செத்தாக வந்து ஒரு நாள் வந்து மாலை வச்சுட்டு போகிறதோட எல்லாரோடய கடமை முடிஞ்சுட்டு வருது அந்த ஒரு பர்சன்ட்டை ஒரு பத சதவீதத்தை கூட உடன்ப வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு கலைஞர்களும் கொடுக்கறதில்ல தொழிலாளியும் கொடுக்கறதில்ல அது நான் கெட்ட பேர் எனக்கு விருப்பப்படலை இப்போ ஒரு சதவீதத்தை வந்து அது ஹீரோவாகட்டும் இருக்கும் இல்லை வந்து கடைசியாக ஒர்க் பண்ணுற தொழிலாளியாக இருக்கட்டும் ஒரு பர்சன்ட்டை நான் வந்து என்னோட உதயத்திலேருந்து வந்து என்னுடைய சக கலைஞர்களுக்கு இல்லை எனக்கே நான் வந்து எனக்காக கூட பயன் நான் கட்டும்போது அவங்களுக்காக மட்டும் இல்லை எனக்காகவும் சேர்ந்து அது பயன்படுங்கிற உணர்வு வந்து அவங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் மறுபடியும் மறுபடியும் சொல்லும்போது நான் சில தனிப்பட்ட மனிதர்களுக்கோ சனிப்பட்ட ஆட்களுக்கோ நான் பகையை வேலையாயிட்றேன் அதனால் வந்து அது வருத்தத்தை வந்து நான் வெறும் சிரிப்பின் மூலம் தான் வெளிப்படுத்த முடியும் அதான் கடந்த முறை நாங்கள் வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நிர்வாகிகள் மட்டும் இதை பண்ணோம் வெறும் பேப்பரையோடு ஹிஸ்ட்ரியில் எல்லா உறுப்பினரும் வச்சு இதை பண்ணாமல் வாணாமல் கேட்டு அவங்களுடைய சம்மதத்தை பெற்று இதை பண்ணியிருக்கோம் இது இல்லைன்னா பதினாறு முதல் எந்த திரைப்பட தொழிலாளர்களும் படப்பிடிப்புகளுக்கு கலந்து கொள்ள மாட்டான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அதனால் இந்த முறை அது கண்டிப்பாக நடக்கும் பண்ண மாட்டாங்க அது எந்த எந்த அளவுக்கு அளவுக்கு இப்போ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வந்து சாப்பிடும்போது நாங்கள் வந்து தண்ணி குடிக்க மாட்டோன்னு என்கிட்ட சொன்னாங்க ஏன் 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 மா இல்லை சார் தண்ணி குடித்தா யூரின் வரும் அப்போ யூரின் போகிறது வசதி இல்லை அதனால் வீட்டுக்கு போய் தான் நான் யூரின் போனோம் அதனால் நாங்கள் தண்ணியே குடிக்கிறது இல்லை இது எவ்வளோ பெரிய சித்திரவதன் அப்போது வேறு வழி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க இதெல்லாம் இதனால் தயவுசெய்து நீங்கள் பாருங்கள் சாப்பிடும்போது தண்ணி குடிக்காமல் சாப்பிட்றதுங்கிறது வேலை செய்யும்போது வெயில் அடித்தா கூட தண்ணி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா நான் அது தண்ணி குடித்தா கொஞ்சம் நேரம் கழிச்சு யூரின் போகணும் யூரின் போகிறது வசதி இல்லை இந்த இதை விட பெரிய சித்திரவதை உலகத்தில் எதுவும் இருக்கும் அதனால் கண்டிப்பாக பெண் கலைஞர்களுக்கும் பெண் தொழிலாளர்களுக்கும் கழிப்பற வசதி வந்து எங்களுக்கு பண்ணித்தரணும்போது எங்களுக்கு கண்டிப்பான கோரிக்கை மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்புகிறீங்க எல்லாருக்கும் வைக்கிற கோரிக்கை விட்டு வச்சுருக்கோம் அது அரசாங்கம் தான் முடிவு பண்ணும் ஏன்னா யாரும் நான் விமர்சனம் பண்ண விருப்பப்படல எந்த அரசாங்கமும் சரி நாங்களும் தொழிலாளர் ஏற்கனவே நூ நூறு வருஷமாக எங்கள் தொழிலாளர் வேலை செஞ்சு தான் இருக்கேன் அந்த தொழிலாளர்களுக்கு எந்த விதமான விபத்து காப்பீடோ மருத்துவ காப்பீடோ இருந்தது முன்னாடி வந்து கலைஞர் காப்பீடு திட்டம் இருந்தது அதுக்கப்புறம் வந்து ஆட்சி மாறும்போது அந்த பேர் கலைஞர் காப்பீடுங்கிறத அதை எடுத்துட்டாங்க மறுபடியும் திரைப்பட தொழிலாளர்களுக்கு இப்போ இந்த நலவாரியத்தில் மருத்துவ காப்பீடு வசதி ஆட் பண்ணணும்னு சொல்லி கியூர்கி கொடுத்துட்டே இருக்கும் அதை ஆட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும் நன்றி நன்றி